எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களை ஆரம்பித்த சர்வதேச நாணய நிதியம். அனுராவுடன் கைகோத்த சயித் தரப்பில் இணக்கம். ஜனாதிபதியை சந்தித்தார் கனடிய உயர்ஸ்தானியகர். கொடூரமாக தாக்கப்பட்டு மாணவர் ஒருவர் படுகொலை. ஐநா பொதுச் செயலாளருக்கு தடை விதித்தது இஸ்ரேல். இலங்கை கிரிக்கெட் வீரருக்கு ஒரு வருட தடை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு கொழும்பில் இலங்கை அரசாங்க அதிகாரிகளுடன் முக்கிய கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளது. நாட்டில் தற்போது பொருளாதார சீர்திருத்தங்கள் மதிப்பாய்வு செய்வது மற்றும் முக்கியமான நிதி சவால்களை எதிர்கொள்வது குறித்து கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையிலான அரசாங்கத்துடன் சர்வதேச நாணய நிதிய அதிகாரிகள் தொடர்ந்து கலந்துரையாடல்களை நடத்தி வந்ததுடன் பல்வேறு உடன்படிக்கைகளும் எட்டப்பட்டன. எனினும் இந்த உடன்பாடுகளும் பொதுமக்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கியுள்ளதாக தற்போதைய அரசாங்க கட்சிகள் தொடர்ந்தும் குற்றம் சுமத்தி வருகிறது. இதன் அடிப்படையிலேயே இன்றைய சந்திப்பில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொது தேர்தலில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறும் பட்சத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் ஒத்துழைப்பு படும் என்றும் அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். ரஞ்சித் மத்தும பண்டார, கபீர் ஹாஷிம், மனோ கணேசன், தயாசிரி ஜெயசேகர மற்றும் டலஸ் அழகப்பெரும ஆகியோர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். தமது தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்கள். மேலும் அனுரகுமார திசாநாயக்காவில் முன்னெடுக்கப்படும் பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட மாட்டோம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அத்துடன் ஜனாதிபதி பதவி வகிக்கும் அதே கட்சி நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற மக்கள் அனுமதிக்க கூடாது என்றும் அவர்கள் கருத்துரைத்துள்ளார்கள். கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெற்ற வெற்றிக்கு தனதும் கனடிய அரசாங்கத்தினதும் மற்றும் மக்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை கனேடிய உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். ஊழலை ஒழித்து நாட்டில் பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அர்ப்பணிப்பையும் அவர் பாராட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான இலங்கை தொடர்பு பட்டிருப்பது மற்றும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறைக்கு கனேடிய அரசாங்கத்தின் முழு ஆதரவையும் வழங்குவதாகவும் உயர்ஸ்தானியர்கள் உறுதியளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மாத்தளை மடவுளபத்த பகுதியில் பதினேழு வயது மாணவர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மடவளை நாளந்தவளை பகுதியைச் சேர்ந்த மேற்படி மாணவன் நண்பர்கள் இருவருடன் மடவளவுல பத்த பிரதேசத்துக்கு சென்றுள்ளார். நண்பர் ஒருவரின் காதலியை சந்திப்பதற்கு குறித்த மாணவர் சென்றுள்ள நிலையில் காதலியின் தந்தை மற்றும் சகோதரர் உள்ளிட்ட குழுவினர் அவர்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து காயமடைந்த மூன்று மாணவர்களும் நலவந்த பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய காதலியின் தந்தை கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உலகச் செய்திகள்.
ஆண்டனியோ குட்டரெஸ் இஸ்ரேல் நாட்டுக்கு நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது என அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது, இஸ்ரேல் மண்ணில் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரெஸ் காலடி எடுத்து வைக்க தகுதியற்றவர். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை உலக நாடுகள் கண்டித்தன. இதனை செய்யாமல் மௌனம் காக்கும் யாருக்கும் இஸ்ரேல் மண்ணில் கால் வைக்க தகுதி கிடையாது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி மற்றும் தற்போது ஈரானில் பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் நபர் இஸ்ரேல் வரலாற்றில் ஒரு கரையாக நினைவு கூறப்படுவார் என்று தெரிவித்துள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள்.
ஐசிசி ஊழல் தடுப்புச் சட்டத்தை மீறியதாக இலங்கை கிரிக்கெட் வீரர் பிரவீன் ஜெய விக்ரமிக்கு ஒரு வருடத்துக்கு தடை விதிக்க சர்வதேச கிரிக்கெட் பேரவை முடிவு செய்துள்ளது. ஐசிசி ஊழல் தடுப்புச் சட்டத்தை மீறியதாக அவர் ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊழல் தடுப்பு விதிகளை மூன்று முறை மீறியதாக இலங்கை கிரிக்கெட் வீரர் பிரவீன் ஜெய விக்ரம மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லங்கா பிரீமியர் லீக் தொடரில் ஆட்ட நிர்ணய சதி தொடர்பில் முன்வைக்கப்பட்ட யோசனைகள் குறித்து ஊழல் தடுப்பு பிரிவுக்கு அறிவிக்கப்படவில்லை என அவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களை ஆரம்பித்த சர்வதேச நாணய நிதியம். அனுராவுடன் கைகோத்த சயித் தரப்பில் இணக்கம். ஜனாதிபதியை சந்தித்தார் கனடிய உயர்ஸ்தானியகர். கொடூரமாக தாக்கப்பட்டு மாணவர் ஒருவர் படுகொலை. ஐநா பொதுச் செயலாளருக்கு தடை விதித்தது இஸ்ரேல். இலங்கை கிரிக்கெட் வீரருக்கு ஒரு வருட தடை.